அனைவருக்கும் வணக்கம். போன வாட்டி பார்த்திங்கன்னா கொசு வலையை வச்சு பிடிச்சோம். வெறும் jalebi மட்டும்தான் கிடச்சிது. அதனால் இந்த வாட்டி வர மாதிரி கட்டிட்டு தண்ணி இறைச்சி பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு தண்ணி இறைச்சிட்டு இருந்தோம். இந்த வாட்டி விரால், koravai, kendai, jalebi நிறைய மீன் கிடச்சிது. koravai விரால்லாம் பார்த்திங்கன்னா வந்து சேற்றில் தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா koravai, பார்த்திங்கன்னா koravai, jalebi எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறமா தனியாக பிரித்து எடுத்தாங்க. jalebi மட்டும் அந்த கூடையில் விட்டுட்டு மற்ற மீனெல்லாம் தனியாக பிரித்து எடுத்தாங்க. koravai, விரால், panagottaimean. இதான் பார்த்திங்கன்னா panagottaimean. இதை வந்து நாங்கள் கிணத்துல விட்டோம். இதில் பார்த்திங்கன்னா மூணு தான் வந்து விரால் இருந்தது. மற்றது எல்லாமே koravai தான். எல்லாமே நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய கொரவையாக தான் இருந்தது. சின்னதாக இருந்ததெல்லாம் எடுத்துகிட்டு போய் கிணத்துல விட்டோம். இது பார்த்திங்கன்னா kendai மீன். இதுவும் ஒரு பத்து மீன் கிட்ட கிணத்துல விட்டுருக்கோம். இதான் பார்த்திங்கன்னா விரால். அடியில் இந்த மாதிரி தான் வரி வரியாக வெள்ளையாக இருக்கும். அதுதான் விரால். இதுதான் பார்த்திங்கன்னா koravai. அடியில் பார்த்திங்கன்னா லைட்டாக மஞ்சள் கலரில் இருக்கும். இதுதான் விராலுக்கும் கொரவைக்கும் உள்ள வித்தியாசம். அதை பாதியாக பிரிச்சுட்டு பாதியை வறுத்துட்டோம், பாதியை வந்து குழம்பு வச்சுட்டோம். நல்ல சுவையாக இருந்தது. நன்றி.